வணக்கம் friends, let's talk home schooling. Home schooling பற்றி பேசலாம். இது நம்முடைய 32வது எபிசோட். ஓகே, ஸோ பழைய எபிசோட்ஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா Tamil home schooler YouTube சேனலில் பாட்காஸ்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பழைய எபிசோட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த எபிசோடில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to homeschool, home schooling பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த டாபிக். ஸோ பழைய எபிசோட்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா இதே விஷயங்கள் வந்து நம்ம வேறு வேறு டாபிக்ஸுக்கு கீழே பார்த்துருக்குறோம். ஓகே, பட் இந்த எபிசோட் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஹோம் ஸ்கூலிங் பண்ணணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் எப்படி ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ணி இந்த வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கணும். ஒய் அப்படிங்கிற கேள்வி. ஓகே, ஏன் ஹோம் ஸ்கூலிங் பண்ணணும் அப்படிங்கிறது. பெட்டர் என்னென்னா, ஒரு பேப்பர் ஒரு பெண்ணும் எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு எழுதுங்க. ஏன் நீங்கள் ஹோம் ஸ்கூலிங் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, அதனுடைய ரீசன் என்ன, ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க, ஹோம் ஸ்கூலிங் இல்லாமல் ட்ரெடிஷ்னல் ஸ்கூலிங் பண்ணுறதுனால என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்கும், இதனால என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஸோ இது எழுதும் போதே உங்களுக்கு ஒரு திங்கிங் ப்ராசஸ் இருக்கும் இல்லையா? அந்த திங்கிங் ப்ராசஸில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாகும். சில நேரங்களில் இப்போ ஒன்றரை பேரண்ட்ஸ் நான் என்கிட்ட பேசும்போதே சொல்லியிருக்காங்க, ஸ்கூலில் உள்ள ஹோம்ஒர்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதுதான் குழந்தைங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஹோம்ஒர்க் தான் பிரச்சனை அப்படின்னா அதுக்கு ஹோம் ஸ்கூலிங் சொல்யூஷன் கிடையாது. ஓகே, ஸோ ஹோம்ஒர்க்ஸ் கம்மியாக கொடுக்குற இல்லை ஹோம்ஒர்க்ஸே இல்லாத மாண்டிசரி ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது. இப்போ நிறைய ஸ்கூல்ஸ் வந்து குழந்தைங்களுடைய ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் பார்க்குறாங்க. அகடமிக்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், குழந்தைங்களுடைய இன்ட்ரெஸ்ட் பேஸ்டு லேர்னிங் எல்லாம் ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஸ்கூல்ஸ் இப்போ நிறைய வந்திருக்கு. ஸோ ஹோம்ஒர்க்கு தான் ப்ராப்ளம், ஸ்ட்ரெஸ் தான் உங்களுக்கு ப்ராப்ளம்னு நினச்சிங்கன்னா வேறு நிறைய ஸ்கூல்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி, ஒருவேளை உங்கள் ஊரில் இல்லை அப்படின்னா குழந்தைங்களுடைய ஃப்யூச்சர் தானே முக்கியம். ஸோ குழந்தைங்களுக்காக நீங்கள் இன்னொரு ஊருக்கு கூட ஷிஃப்ட் ஆகி, இல்லைன்னா ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸில் அட்மிஷன் வாங்கி கூட உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய ரீசன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஹோம் ஸ்கூலிங் தான் எனக்கு பெஸ்ட்டு, அதுதான் ஒரே சான்ஸ், அதுதான் பெஸ்ட்டு வழி அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஒய் அப்படிங்கிற கொஸ்டின், ஒரு ஆன்சர் இருக்கணும். அந்த ஒய்ங்கிற கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் இருக்கணும். ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ராங் ஒய் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். ஓகே, ஸோ அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்கள் வந்து சைக்கலாஜிக்கலி ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 11,400 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஹோம் ஸ்கூலர்ஸாக ரெஜிஸ்டர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 11,400 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து மொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கம்பேர் பண்ணக்கூடிய டைமில் 0.01% தான் இருக்கும். ஓகே, ஸோ நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து அவங்க குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறவங்களா இருப்பாங்க. எல்லா பேரண்ட்ஸ், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்க குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு தான் அனுப்புகிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஆள் திடீர்னு போய் நீங்கள் வந்து ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாராலையும் அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து ஒரு 13 வயசுலேருந்து ஒரு 21 வயசுக்குள்ளே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் நமக்குள்ளே. இந்த 13 வயசுலேருந்து கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன நம்புகிறோமோ அதுதான் சரி அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மிட்டிக்குள்ள நம்ம வருவோம். ஓகே, ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு 21 வயசானதுக்கு அப்புறமா நம்முடைய அடிப்படையான நம்பிக்கைகளை வந்து மாற்றவே முடியாது, அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாது. ஓகே, ஏன் அப்படின்னா நம்ம நம்புறது தான் சரி, இப்படி செய்தால் தான் கரெக்டாக இருக்கும், இதுக்கு மாற்றாக எது செய்தாலுமே அது வந்து என்ன ஒரு எண்ட் ஆஃப் the world மாதிரி உள்ள ஒரு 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 பெரிய டிசாஸ்டர் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்மளே நமக்கு நம்பிக்கிட்டு இருப்போம். ஓகே, ஸ்கூலுங்கிறது வந்து இப்போ பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய எல்லாருமே கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. ஸ்கூலுக்கு போகாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ நம்ம ஸ்கூலுக்கு போனோம், நம்ம படித்தோம், அதனால தான் நமக்கு ஒரு வேலை கிடச்சிது, இந்த சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஒரு வேலை கிடச்சிது. அப்போ ஸ்கூல் வந்து ரொம்ப எசென்ஷியல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்பிட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அந்த நேரத்தில் நம்ம போய் அவங்கக்கிட்ட ஸ்கூல்லாம் தேவையில்லை, நாங்கள் வந்து ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களால அதை ஏற்றுக்க முடியாது. ஏற்றுக்க முடியாத மட்டும் இல்லை, அவங்க எவ்வளவு தூரம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு எக்ஸாம்பிள்ஸ், எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ண பார்ப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடிய டைமில் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ஓகே, ஸோ நீங்கள் ஹோம் ஸ்கூலிங் பண்ண போகிறீங்கன்னு யார்கிட்ட சொன்னாலும் யாருமே உங்களை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ இது வந்து second stage. So strong why என்னன்றதுக்கு முதல்ல கண்டுபிடிங்க. அதுக்கப்புறமா செகண்ட் ஸ்டேஜில் மற்றவங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. Okay, fine. So அந்த நேரத்தில் உங்கள் சைடில் நீங்கள் ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் ரெடி பண்ணணும். ஓகே, ஸோ என்னெல்லாம் ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கணும். அந்த ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் சரிதானா அப்படிங்கிறதையும் நீங்களே வந்து செல்ஃப் கொஸ்டின் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ ஸ்ட்ராங் ஒய் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க. அடுத்தது ப்ரிப்பேர் ஆகிட்டீங்க. ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா how. So எப்படி ஹோம் ஸ்கூலிங் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஹோம் ஸ்கூலிங் பண்ண போகிறோம்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த ஹோம் ஸ்கூலிங் எதை ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஸ்கூலிங்கை ரீப்ளேஸ் பண்ணுது. ஓகே, ஸோ ட்ரெடிஷ்னல் ஸ்கூலிங்கில் என்ன எண்ட் ரிசல்ட்டோ அந்த எண்ட் ரிசல்ட்டு இந்த ஹோம் ஸ்கூலிங் கொடுக்குதா இல்லையா அப்படின்னு தான் பார்க்கணும். ஓகே, ஃபைன். ஸோ ட்ரெடிஷ்னல் ஸ்கூலிங்கினோட எண்ட் ரிசல்ட் என்ன? ஸ்கூலுக்கு போகிறதுனால என்ன கிடைக்குது? நாலேஜ் கிடைக்குது, டிகிரி கிடைக்கிது, சர்டிஃபிகேட் கிடைக்கிது. அந்த சர்டிஃபிகேட் டிகிரி யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு வேலைக்கு போகிறோம், வேலை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம். அது மூலமாக நமக்கு காசு கிடைக்குது. இந்த காசை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோம்? நம்முடைய தேவைகள் எல்லாமே நம்ம பூர்த்தி செய்துக்கிறோம். ஓகே, ஸோ ஸ்கூலுக்கு நம்ம இன்றைக்கி குழந்தைங்களை அனுப்புறதுக்கு எண்ட் ரிசல்ட் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கணும். அந்த பணத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையை வந்து வாழணும். Okay, so simple, fine. So இதே எண்ட் ரிசல்ட்டை நம்ம ஸ்கூலுக்கு போகாமல் அச்சீவ் பண்ண முடியுமா? ஹோம் ஸ்கூலிங் மூலமாக அச்சீவ் பண்ண முடியுமா? இதுதான் கேள்வி. Okay, fine. So ஸ்கூலுக்கு போகிறதன் மூலமாக இந்த பணம் அப்படிங்கிற தேவையை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மெத்தட் தான். என்னென்னா, ஒரு வேலை வாங்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும். மல்டிநேஷ்னல் கம்பெனிலேயோ இல்லைன்னா கவர்மெண்ட் வேலையோ ஏதோ ஒரு வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்சதுன்னா நமக்கு வந்து மாதம் மாதம் சம்பளம் கிடைக்கும் இல்லையா? ஸோ இது அதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது பணம் சம்பாதிக்கிறதுல உள்ளதுலேயே மினிமம் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மெத்தட். ஓகே, ஸோ ஒரு எம்ப்ளாயியாக நம்ம இருக்கிறது வந்து பணம் சம்பாதிக்கிற மெத்தட்ஸ்லேயே உள்ளதுலேயே லோவஸ்ட்டு மெத்தட். ஸோ அப்படின்னா வேறு எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஓகே, ஸோ இன்னும் 3 மெத்தட்ஸ் இருக்குது, சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஸோ ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆகிறது. செல்ஃப் எம்ப்ளாய்டுனா என்ன? நம்முடைய ஒரு ஸ்கில், ஓகே, நமக்கு பிடிச்சி நம்ம ஜாலியாக லைஃப் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி செய்யக்கூடிய ஒரு ஸ்கில் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த ஸ்கில் மூலமாக மற்றவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கொடுக்க முடியும் அப்படின்னு யோசித்து அந்த பெனிஃபிட்டை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பெனிஃபிட் கிடைக்கிறவங்க ரிட்டர்னாக உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, எனக்கு வந்து ட்ராயிங் வரைகிறது ரொம்ப பிடிக்கும். ஓகே, ஸோ நான் மற்றவங்களுடைய ட்ராயிங்ஸ், போர்ட்ரேட்ஸ் நான் வரைஞ்சி கொடுத்தேன் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய போர்ட்ரேட்ஸ்க்காக எனக்கு பே பண்ணுவாங்க. இல்லை என்னுடைய ட்ராயிங் ஸ்கில்லை நான் 10 ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச் பண்ணேன், 10 பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணேன் அப்படின்னா அதுக்கு அவங்க கற்றுக்கிறதுக்காக அவங்க எனக்கு காசு கொடுப்பாங்க. ஸோ ஒரு ட்ராயிங் அப்படிங்கிற ஒரு ஸ்கில் மட்டும் எனக்கு இருந்தாலே நான் அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி எனக்கு என்னுடைய லைஃபுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியும். இல்லை ஒரு மியூசிக் ஸ்கில் இருக்கலாம். ஓகே, ஸோ அதையும் நம்ம வந்து காசாக்க முடியும். ஸோ இது வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு. ஸோ இந்த செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கக்கூடிய டைமில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? நான் செய்யக்கூடிய வேலைக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய பணம் எல்லாமே 100% ப்ராஃபிட் எனக்கு தான். ஓகே, நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வச்சு அந்த முதலாளி 40,000 ரூபாய் சம்பாதிச்சிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அந்த 40,000 ரூபாயில் அவருடைய செலவு போக, அந்த கம்பெனிக்கு ஆகக்கூடிய செலவு போக அவருக்கு ஒரு லாபம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். ஓகே, ஆனால் செல்ஃப் எம்ப்ளாய்டாக நீங்கள் இருக்கக்கூடிய டைமில் 100% ப்ராஃபிட் உங்களுக்கு தான். ஓகே, ஸோ இது வந்து ரெண்டாவது method of earning. Okay, so மூணாவது மெத்தட் ஆஃப் ஏர்னிங் மூணாவது மெத்தட் என்னென்னா ஒரு பிஸ்னஸ் ஓனர் ஆகிறது. அதாவது செல்ஃப் எம்ப்ளாய்டில் வந்து நீங்கள் ஒரே ஒரு எம்ப்ளாயி தான், நீங்கள் தான் முதலாளி, நீங்கள் தான் தொழிலாளி இல்லையா? பிஸ்னஸ் ஓனர் ஆகக்கூடிய டைமில் நீங்கள் வந்து முதலாளியாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு 4 பேர் இல்லை 5 பேருக்கு வேலை கொடுப்பீங்க. அவங்க செய்யக்கூடிய வேலையின் மூலமாக வரக்கூடிய லாபத்தில் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடியதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து மூணாவது மெத்தட் ஆஃப் ஏர்னிங். நாலாவது மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா to be an investor. Investor அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார்னா பணத்தை வந்து மல்டிப்ளை பண்ணுவார். ஓகே, ஸோ இப்போ வந்து இன்றைக்கி வந்து 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை வந்து நாளைக்கு அதை வந்து 15,000 ரூபாய் ஆக்குவார். அதுக்கு அடுத்த நாள் 20,000 ரூபாய் ஆக்குவார். Okay, so that is an investor. So இப்படி 4 மெத்தடில் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த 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 4 மெத்தட்ஸை நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இதில் எந்த மெத்தடு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க? உங்கள் குழந்தைய வந்து எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த ட்ரெடிஷ்னல் எஜுகேஷன் தேவைப்படும். ஆனால் that is the least safe and least income generating job. Okay, fine. So இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பணத்தின் அடிப்படையில் உள்ளது. பணம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத படித்தா தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஓனராக இருக்கலாம், இல்லை இன்வெஸ்டராக இருக்கலாம். ஓகே, இதெல்லாம் தவிர நமக்கு இன்னொரு ஸ்ட்ரீம் ஆஃப் லைஃப் ஸ்டைலும் இருக்குது. ஓகே, ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா self sustainable life style. Okay, அதாவது தற்சார்பு வாழ்வியல். நமக்கு தேவையான சாப்பாடு நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி, நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நம்மளே ரெடி பண்ணி, நமக்கு தேவையான வீடை நம்மளே கட்டி, நமக்கு மகிழ்ச்சியாக அந்த ஒரு சரௌண்டிங்ஸில் வாழ்கிறது தான் செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங், தற்சார்பு வாழ்க்கை. ஸோ இந்த தற்சார்பு வாழ்க்கைக்கு உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு ஒரு நிலம் வேணும். அந்த நிலத்தில் வந்து உங்களுக்கு தேவையான உணவை நீங்களே தயாரிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த இடத்துலையே வந்து நீங்கள் உருவாக்கிக்கிட்டு அந்த இடத்துல வாழ்கிறது தான். இது வந்து ஏற்கனவே நிறைய பேர் இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு செல்ஃப் சஸ்டைனபிள் லிவிங்கில் வந்து நிறைய பேர் இப்போ ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நீங்கள் போகலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விஷ், லாங் டேர்ம் விஷ். வேறு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போகணுன்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கூட நீங்கள் எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நம்ம அதுக்கப்புறமா பேசலாம் டீட்டெயிலாக. Okay, fine. So ஸ்கூலுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம பார்க்கக்கூடிய மெத்தடு இந்த ரெண்டும் தான். ஒன்று வந்து நீங்கள் வந்து பணம் சம்பாதிச்சு அந்த பணத்தின் மூலமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தற்சார்பு வாழ்வியலுக்கு போகலாம். Okay, fine. So இது ரெண்டுமே வந்து ஹோம் ஸ்கூலிங் பண்ணக்கூடிய டைமில் நம்மளால் செய்ய முடியும். ஓகே, இனி நிறைய பேரண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன, சரி அதெல்லாம் எனக்கு ஓகேப்பா, எனக்கு புரியுதுப்பா, இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், புதுசாக ஒன்றும் சொல்ல, நீ எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லு. அதாவது ஸ்கூலுக்கு போகலைன்னா 10th 12th certificate வாங்குறது எப்படி, ஸ்கூலுக்கு போகலைன்னா காலேஜ் போகிறது எப்படி, காலேஜ் டிகிரி சர்டிஃபிகேட் வாங்குறது எப்படி, இதுதான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. ஓகே, அப்படி தானே? ஓகே, ஸோ அதுக்குள்ள பதிலையும் சொல்லிடுறேன். ஸோ ஸ்கூலுக்கு போகலைன்னாலும் ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலபஸ் சூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ என்ன சிலபஸை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் டீச் பண்ண போகிறீங்க? இந்தியன் நேஷ்னல் லெவலில் உள்ள சிலபஸா இல்லை இன்டர்நேஷ்னல் சிலபஸா? மோஸ்ட்லி ஹோம் ஸ்கூலர்ஸ் இந்தியாவில் ப்ரிஃபர் பண்ணக்கூடியது வந்து National Institute of Open Schooling, அதாவது NIOS அப்படிங்கிற ஒரு சிஸ்டம். ஸோ இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் டைரக்டாக ரன் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். NIOS நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். NIOS வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா அவங்களுடைய சிலபஸ்ஸு, கரிக்குலம் எல்லா டீட்டெயில்ஸுமே அங்கே இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அங்கேயே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு, நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்களுடைய எக்ஸாம்ஸ் இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணி கூட நீங்கள் 10th 12th சர்டிஃபிகேட்ஸை வாங்கிக்கலாம். ஸோ NIOS பற்றி டீட்டெயிலாக இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். நானும் கொஞ்சம் கூட டீட்டெயில் கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணிவிட்டு அதை டீட்டெயிலாக இன்னொரு தனி வீடியோ போடுறேன். ஏற்கனவே நிறைய பேர் NIOS பற்றி யூடியூப்பில் பேசியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் NIOSன்னு சர்ச் பண்ணிங்கனாலே அதை பற்றின டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ ஸ்கூலுக்கு தான் போய் டிகிரி சர்டிஃபிகேட் இல்லைனா +2 +10th certificate வாங்கணும்னு கட்டாயம் இல்லை. அதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ்ஸும் இருக்குது. பட் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போதுமே சொசைட்டியில் எல்லாரும் செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்துக்கும் நம்ம அதுக்கு ஒரு ஆப்போசிட்டாக இல்லைன்னா அதுக்கு கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஒரு ஆல்டர்னேட் சிஸ்டம் கொண்டு வரக்கூடிய டைமில் கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லலாம்னா, ரீசெண்டாக வந்து போன வருஷம் நினைக்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, NIOSல படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வேலை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அதை ரிவோக் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் இந்த மாதிரி சேலஞ்சஸ் நமக்கு வரலாம். So you have to be prepared. Okay, so பயப்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க. பட் கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யும் ஹோம் ஸ்கூலிங்கில். ஏன்னா நமக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை கேட்கறது கூட யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு கூட தெரியாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா மட்டும் ஹோம் ஸ்கூலிங் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய ஒய் என்னன்றதை கண்டுபிடிங்க. எதுக்காக ஹோம் ஸ்கூலிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்கிறத. நான் ஏன் ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறேன், இந்த விஷயங்கள் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன், ஃபஸ்ட்டு எபிசோடில் இருக்கும். ஸோ அதை கூட வேணால் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கலாம். Okay, so second thing is prepare yourself to face the society. சொசைட்டியை ஃபேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம குழந்தைங்க வந்து விளையாட போகிறது மற்ற ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைங்களோட தான். நம்ம இன்ட்ராக்ட் பண்ண போகிறது ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸோட தான். ஸோ அவங்களோட நம்ம வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும். ஓகே, ஸோ கடைசியாக ஒரு ரீகேப். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஒய் என்னங்கிறத கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கப்புறமா எந்த சிலபஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஒய் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னாலே the rest of the things will follow. Okay, so மீதி உள்ள விஷயங்கள்லாம் தானாகவே உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கம்யூனிட்டி பில்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஹோம் ஸ்கூலர்ஸ் வேறு யாரெல்லாம் இருக்காங்கன்னு கண்டுபிடிங்க. அவங்களோட ஒரு கம்யூனிட்டியை பில்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கம்யூனிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குதோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் வந்து இன்ஃபர்மேஷன் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் தேவைன்னாலும் மற்றவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ மறுபடியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 7 மணிக்கு தமிழ் ஹோம் ஸ்கூலர் யூடியூப் சேனலில் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.